வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியான செய்திங்க, சொல்ல வார்த்தை இல்லை. அப்படிப்பட்ட புது புதுதாக தேர்ந்தெடுத்து இந்த மக்களுக்கு என்னத்தையாவது கொடுக்கணுமியா, எப்படியா செல்வத்தை கொடுத்துடணும், எல்லோரும் வெற்றியாக இருக்கணும், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும் தான் எங்களுடைய பெரிய ஆசை. அதுக்காகவே என் தொகுப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன தொகுப்பை பார்க்கணும்னா, இந்த தொகுப்பில் மிதுனராசிக்கார பார்க்க போகிறோம். ஏன்னா மேஷம் சொல்லியாச்சு, சிம்மம் சொல்லியாச்சு, அடுத்து ராசிக்காரங்க. இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு எந்த சட்டை எந்த கலர் அணிவித்தால் உங்கள் வெற்றி பயணம் எப்படின்னு பார்க்க போகிறோம். பார்ப்போமா? சரி, மிதுனம். மிதுனம்னாலே ஒரு உபயராசி. இது புதனுடைய வீடு, ஆட்சி வீடு. இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு மூணு நட்சத்திரம் இருக்குது. என்ன நட்சத்திரம் அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் உங்களுக்குள்ள இருக்காங்க. இந்த நட்சத்திரத்தை மாதிரி உங்களுக்கு குணங்கள் மாறும். ஏன்னா ஒரே ராசியில் பிறந்தவங்க ஒரே மாதிரி இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அடிச்சு போடுறேன். அந்த நட்சத்திரத்தை மாதிரி வாழ்க்கையும் எண்ணங்களும் குணங்களும் கண்டிப்பாக மாறும். அது மாறுறது காரணம், அதை மாறுனாலும் உங்கள் அதிர்ஷ்டமாக இருக்கணும். அதுக்கு தான் தொகுப்பே. இப்போ மிதுனராசிக்காரங்க மிருக சீரிஸ் நட்சத்திரத்தில் பிறந்துருக்கீங்க. நீங்கள் என்ன நிறத்தில் ஆடை உடுத்தினால் ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதன் கிரகிய கிரகத்தின் வீடு, அவருக்கு பிடித்த நிறம் முழுக்க முழுக்க பச்சை. இந்த மிருக நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். ரெண்டு வாரம் அங்கிட்டு போயிருச்சு, ரெண்டு வாரம் இங்கிட்டு உள்ளே வந்துருச்சு. அப்போ எப்படியா இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட நட்சத்திரமும் மிதுனராசியும் புதனுடைய ஆட்சி வீடும் சேரும்போது பச்சையும் சிகப்பும் கலந்த கலராக நீங்கள் அணிவித்து கொள்ள வேண்டும். இதில் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு சதவீதம் பச்சை நிறமும் இருபத்தஞ்சு சதவீதம் சிகப்பு நிறம் கொண்ட உடைகளை அணிந்து கொள்ளலாம்.
என்னையா புதுசாக சொல்கிறீங்கன்னு? உண்மைங்க, உண்மையிலே சொல்கிறேன். பச்சை நிறம் உங்களுக்கு பக்குவத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பணத்தை கொடுக்கும் மிதுன ராசிக்காரர். அதுக்காகத்தான் இந்த ராசியில் பிறந்தவங்க மரகத பச்சை அணிங்கய்யா. ஏன் சொல்கிறாங்க? எப்பயுமே இருக்கணுமியா, அதிர்ஷ்டம் கிடைக்குங்க உனக்கு அப்படிங்காங்க. ஆனால் அந்த நட்சத்திர அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். உங்களுக்கு படபடன்னு கோவப்படுவீங்க, படபடன்னு பாசமாக இருப்பீங்க, உங்களை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா உபய ராசியில் பிறந்தவங்களா, உபயத்தில் பிறந்தவங்க சும்மா இருப்பாங்களா? இங்கே ஓடுவாங்க, அங்கே ஓடுவாங்க. எனக்கு காற்று ராசி வேறு, இங்கிட்டு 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 ஓடிக்கிட்டு இருக்கும், உரத்து இருக்க மாட்டாங்க. ஆனால் சுறுசுறுப்பானவங்க. ஏன்? இந்த நட்சத்திர அதிபதி மற்றவங்களுக்காக ஓடக்கூடியவங்க, தனக்காக ஓடுற மற்றவங்க ஓடக்கூடியவங்க. அப்போ உங்கள் நேரம் உங்களை பாதுகாக்கணும் இல்லையா? உங்கள் உடம்பும் உயிரும் ரொம்ப முக்கியம்ல. உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, உங்களை நம்பி ஒரு அம்மா இருக்காங்க, உங்களை நம்பி அப்பா இருக்காங்க, மனைவி இருக்கா, குழந்தை இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க. அப்புறம் உங்களை நாங்கள் பக்குவம் வச்சுக்கணும்ல. அதுக்கு தான் அந்த தொகுப்பு, உங்களுக்காக தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மிருக நட்சத்திரவங்க சிகப்பும் பச்சை குணந்த ட்ரெஸ்ஸுகளை அடிக்கடி பயன்படுத்தி கொள்ளுங்கள். பியூர் பச்சை, அந்த பியூர் பச்சைக்குள்ளே அங்கங்கே டிசைனில் லைட்டாக ஒரு சிகப்பு அப்படி போட்டுக்குங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் கட்டம் போட்டதை போடக்கூடாது. நான் அடிக்கடி எல்லா தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கட்டம் போட்ட செட்டை அது கேது நட்சத்திரத்துக்கு மட்டும்தான். கட்டம் போட்டதை யாருமே போடாதீங்க. அதை பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. மூர்த்தப்பட்டு எடுத்து போல கட்டம் போட்டு எடுக்கக்கூடாது. அந்த வாழ்க்கை வந்து சிறை பிடிச்ச வாழ்க்கையாக இருக்கும். நீங்கள் பட்டுச்சிறையில் கட்டம் போட்டதை உடுத்தி பாட்டு கேட்டு பாருங்கள், என்னய்யா ஆமையா என்னைக்கு இந்த மனுஷன் கட்டம் போட்ட சட்டையை பட்டு எடுத்தானோ நான் கட்டுக்குள்ளே உட்காந்துருக்கேன் இல்லையே, கட்டு ஒரு ஒன்றையும் காணுமியா அப்படிம்பாங்க. ஏன்? கட்டுப்பட்டு இருப்பாங்க, அடிமைத்தனமான வாழ்க்கையாக இருக்கும். கட்டம் போட்ட சட்டமே அடிமைங்க. நம்ம அடிமையாக இருக்கக்கூடாதுங்க, அன்புக்கு அடிமையாக இருக்கணும், சுதந்திர பறவையாக இருக்கணும். அப்போ தான் உள்ளமும் தெளிவாகும், மனமும் தெளிவாகும், நோய் இல்லாமல் இருக்கலாமுங்க. ஒரு ஸ்கூலில் ஒரு ஹாஸ்பிட்டல் பாருங்கள், என்ன கலர் வச்சுருக்காங்க? பச்சை கலர் ட்ரெஸ்ஸு, அந்த இதெல்லாம் இருக்கும். இது அந்த பெட்ஷீட்டு, அவங்க புடுத்து உடுத்துகிற சே புடவைகள், அந்த நிறம் பூரா பச்சையாக இருக்கும், இல்லை ஒயிட்டாக இருக்கும். ஏன்? அந்த பச்சைக்கும் ஒயிட்டு தான் பக்குவம் உண்டு. நிறையா ஹாஸ்பிட்டல் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க, பியூர் ஒயிட்டாக இருக்கும் அந்த பெட்டு, ஆப்ரேஷன் தேட்டர்லாம். இல்லைன்னா பச்சை இருக்கும், பச்சையில் அந்த கலர் இருக்கும். மற்ற எந்த கலரும் அங்கே இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு நிறையா சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணுறது சிகப்பு வரும், அந்த சிகப்பை எடுத்து கொடுக்கறது பச்சையும் வெள்ளையும் தான் எடுத்து கொடுக்கும், மற்ற எந்த கலரும் எடுத்து கொடுக்காது. ஒரு பொருள் உளுந்தா எடுத்துருவாங்க, வடக்கு எடுத்துருவாங்க. அதுக்கு தான் பச்சைக்கும் வெள்ளைக்கும் அவ்வளோ தொடர்பு உண்டு.
அதே போல் பச்சையும் சிகப்பும் உங்களுக்கு எப்பையும் அதிர்ஷ்டம் தரும். மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க இதை அனுபவிச்சு பாருங்கள், உடுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். நிறராசியில் பிறந்து திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துருவோம். இது முழுக்க முழுக்க ராகுடைய நட்சத்திரம். நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா எப்பயுமே, ஏன்னா ராகுத்தை பிறந்திருப்பீங்க, எப்பயுமே உங்களுக்கு நீல கலர் அருமையான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதோடு கலந்த பச்சை. ஏன்னா நாலு பாதம் கொண்டது திருவாதிரை நட்சத்திரம். இந்த நாலு உங்கள்கிட்ட தான் இருக்குது. உடைபடாத நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், முழுக்க முழுக்க ராகு பகவான். அப்போ நீல கலர் கொண்ட ட்ரெஸ்ஸு, அதில் பச்சை. ஏன்னா புதனும் ராகும் சேர்ந்தால் யோகம்தான். ஏன்னா புதன் ஒருத்தருக்கு தான் எல்லார்ட்டையும் போனாலும் ஜெயிச்சுட்டு வந்துடுவார். பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற வெளியே போனால் ஜெயிச்சிருவீங்க. யார்? திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வீட்டில் இருக்கவே மாட்டாங்க, ஓடிக்கொண்டே இருப்பார்கள். வெளிநாடு, வெளி உலோகம், வெளி அன்பர்கள், அடுத்த இனத்துக்காரங்க எல்லார்ட்டையும் அன்பு பண்பு பாசம் பொழிவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒன்றுமே நடக்காது, வெறும் ஜீரோவாக தான் இருப்பீங்க. வெளியே தான் உங்களுக்கு அத்தனமும் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரு பச்சையோடு சேர்ந்த நீல கலர். பச்சை ராசிக்குன்னா உங்கள் குணம் வந்து முழுக்க முழுக்க ராகுவோட குணம். நீலத்து நீல கலர், நீலம் கொண்ட பச்சை இருக்கணும். அப்படி போட்டால் உங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். சொல்கிறாங்களே, வயலட் கலர் எடுங்க பொண்ணுக்கு எடுக்க சொல்லுவாங்க கலரில். அந்த கலர் பெண்களுக்கும் அந்த திருவானத்தில் பிறந்தவங்க, மீனராசி பிறந்தவங்க போட்டு பாருங்கள், அதிர்ஷ்டமாக இருக்கும், வசியம் கிடைக்கும். பொண்ணு வாங்க போகிறீங்க, மாப்பிள்ளை வாங்க போகிறீங்க, அந்த கலர் அந்த ராசியில் பிறந்தவங்க, அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அருமையாக இருக்கும். மிதுவாக மிதுன ராசிக்காரங்க திருவாதிரை நட்சத்திரம் நீலம் அருமையான வாய்ப்பை கொடுக்கும். எப்பயுமே நீலம் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும். பச்சை அதிர்ஷ்டமான வாழ்க்கை. நிம்மதியும் வேணும், அதிர்ஷ்டமும் வேணும். உங்கள் வாழ்க்கை வெற்றி பயணமாக இருக்கணும். போராட்டமே இருந்துட்டு கூடாது. அந்த போராட்டத்தில் ஒரு வெற்றி இருக்கணும். மகாபாரதம் போராட்டம் தான், கடைசி வெற்றி கிடச்சதில்லை. அந்த மாதிரி திருவானத்தில் பிறந்தவங்க இடம் விட்டும் இடம் பெயர்ந்து கொண்டே இருப்பார்கள். அதுக்கு பச்சை ஒரு கையும் நீலம் ஒரு கையும் இரண்டும் கலந்த கலரை உடுத்தி வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் கூடயே இருக்கும்யா.
செஞ்சு பாருங்க. அருமையான வாழ்க்கையையும் அதிர்ஷ்டமான உங்கள் கூடையே இருந்து எல்லா நிலையிலையும் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள். அதனால் நீல கலரும் பச்சையும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, அடுத்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மிதுனராசியில் பிறந்தவங்க எப்படின்னா, இது குருவோட நட்சத்திரம், இது புதன் நட்ச புதனுடைய வீட்டு, புதன் வீட்டில் குரு இருக்கார், அதில் பிறந்திருக்கீங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி உங்களுக்கு கலர் செட் ஆகும்னா, இந்த புனர்பூசம்னால என்ன, குரு குரு பிடிச்சது மஞ்சள், கனகவஸ், பியூர் பச்சையும் அதில் மஞ்சள் கலந்த நிறமும் சொல்லுவோம். பார்டர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, பார்டர் மட்டும் மஞ்சளை போடுங்க ஐயா, பச்சை இருக்கட்டும், அங்கங்கே பார்டரில் மஞ்சள் இருக்கட்டும். பட்டு புடவை எடுக்கும் போதோ ஒரு ட்ரெஸ் எடுக்கும் போதோ மஞ்சள் கலந்த கலர், கோல்டு கலர். இப்போ பிளெயினாக சட்டை மஞ்சள் பச்சை கலர் சட்டையில் ஒரு பிளெயின் ஒரு மஞ்சள் கோடு, ஒரு அந்த கோல்டு கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர். இந்த ராசியில் பிறந்த சுக்கிரனு நட்புனால நீங்கள் ஒயிட்டவும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த குருவுக்கு நிகராக ஞானம் அடையக்கூடியவன் புதன். அதுதான் புதன் யார்கிட்ட போனாலும் அவன் அந்த கலையை கற்றுருவான். சுக்கிரட்ட போனாலும் கலையை கற்றுக்குருவான், குருட்ட போனாலும் ஞானத்தை கற்றுக்குருவான். அதனால தான் மறைஞ்ச புதன் நிறைஞ்ச பலன் கொடுப்பான். இந்த மிதுனராசி பிறந்தவங்க தான் வீட்டில் இருக்கிறத வெளியே தான் ராஜாவாக இருப்பாங்க. சென்றெல்லாம் சிறப்பாக இருக்கும், வீட்டில் மட்டும் அவங்க சிறப்பாக இருக்காது. இது பொதுவான விதி. ஏன் அந்த நட்சத்திர அதிபதி அப்படி, அந்த ராசியோட அதிபதி. அப்போ புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க நீங்கள் பியூர் பச்சையையும் பியூர் ஒயிட்டையும் அதுக்கு தகுந்த ஆங்காங்கே இருக்கக்கூடிய கோல்டு கண்ணல் மஞ்சளை உடுத்தி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கும், மன நிறைவான இருக்கும், மனமான வாழ்க்கை துணை அமையும், மனதார அனைவரும் உங்களை பாராட்டுவார்கள். குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும் உங்களுக்கு மெயினாக. ஏன்னா அந்த புனர்பூசணத்தை பிறந்தவளை பெரியோர்கள் ஆசீர்வாதமும் முன்னோருடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும் உங்களுக்கு. சொல்லுவாங்க, குருதசை பிறந்திருக்கியா ஐயா? ஆமையா, எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி பிறந்திருக்கு உங்களுக்கு. அது சொல்லுவாங்க, இவன் பாட்டையாமா இருக்கான் ஐயா, தாத்தாமா இருக்காயம்பாங்க. அந்த வாசம் சொல்லுவாங்க, அந்த பிறவி வாசம், பெருங்காய வாடை மாதிரி அந்த வாசம் இருந்துக்கும். எது? புனர்பூசணத்தை பிறந்தவங்களுக்கு.
அதனால் இந்த கலரெல்லாம் உடுத்தி நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுங்க. மிதுனராசிக்காரங்க என்னென்ன சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் இந்த மாதிரி கலர் உடைகளை உங்களுக்கு உண்டான கடமையோடு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டமில்லாத வாழ்க்கையை கண்டிப்பாக பெறுவீர்கள். அதில் அதிர்ஷ்டமும் கலந்தே இருக்கும். மறந்துடாதீங்க, உடுத்தி பாருங்கள். ரொம்ப செலவாக கிடையாது, நம்ம எவ்வளோ ட்ரெஸ் உடுத்துகிறோம். இந்த மாதிரி கலர் உடுத்தி ஒரு ரூபா உடுத்தி பாருங்களேன். என்னமோ சொன்னாங்க ஐயா, போட்டுதான் பார்ப்பேன், போட்டு பாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, போட்டு பாரு ஓட்ட நாள் மாதிரி போட்டுப்பா. அப்போ நமக்காக நம்ம செய்வோங்க. யாராருக்கோ போய் செய்கிறோம், வைக்கிறோம், செய்கிறோம், ஓடுறோம், ஆடுறோம். நீங்கள் நல்லா இருந்தால் தானே உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். நம்ம உயிர், நம்ம உடம்பு, நம்ம குணம், இதுவும் நமக்கு சொந்தம். இதை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் பக்கத்து எல்லாம் கரெக்டாகவே இருக்கும். இது ஏதாவது ஒன்று அசைஞ்சா மற்ற அசைஞ்சிரும். அதுக்கு நம்மளுடைய மனமும் நம்ம குணமும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மற்றவங்க கட்டுப்படுவாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செஞ்சோம்னா இந்த வாழ்க்கையும் இந்த உலகமும் உங்களுக்காகவே இருக்குது, உங்களுக்காகவே பிறக்குது. இறைவனை எதுக்கு அனுப்பிச்சி விட்றான்? ஐயா வாழ்க்கையை நீ அனுபவிக்க போகிற, நல்லா அனுபவிச்சுட்டு மனசில் குறை இல்லாமல் குற்றம் இல்லாமல் நல்லா வாழ்ந்து வாயா. இப்போ சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிடுவோம்? வயிறு நம்பரி சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் வாழ்க்கை அனுபவிக்க பிறந்திருக்கோம், எல்லாம் அனுபவிங்க. தான் பெற்ற இன்பம் வையம் மறைஞ்சு விட்டார். அப்போ எல்லாம் அனுபவிங்க. அனுபவிக்க எவ்வளோ எவ்வளோ அனுபவிக்க முடியும்? எவ்வளோ சாப்பிட முடியுங்கய்யா? வயிறு நிறைய சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் போதுன்றோம்ல, அது மாதிரி போதுங்கிற மனம் வரும்போது உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பெரும் மூச்சாகவும் பெரும் நிம்மதியாகவும் பேர் இன்பமாகவும் இருக்கும். அதான் பேரின்பம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? சிற்றின்பத்தை அனுபவிச்சா தான் பேரின்பம் கிடைக்கும். எடுத்தோன்னு பேருந்து போயிட முடியாது. ஒரு குழந்தையா இருந்து குழந்தைய வந்து தூக்கி கொஞ்சிறது, வைக்கிறது, அதுக்கு கல்யாணம், அது பிரிவிழி ஆகிறது, அப்புறம் அது கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் குழந்தை பெற்றுக்கிறது, இப்படி ஒவ்வொன்றா சிற்றின்பத்தில் உள்ளே போய் தான் பேரின்பம் தர முடியும். நம்மளாம் சிற்றின்பத்தை இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி இன்பங்கள் அனுபவிச்சு அனுபவிச்சு இதெல்லாம் நல்லா போதுங்க அப்படின்னு சொல்லினா தான் பேரின்பம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மிதுனராசிக்காரங்க இந்த மாதிரி கலரை உடுப்படுத்தி கஷ்டம் இல்லாமல் இஷ்டம் போல் வாழ்ந்து இன்பம் வாழ வேண்டும் என்று அதிர்ஷ்டம் தரும் யோகம் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இந்த மிதுனராசிக்காரங்களை நான் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.